அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் இதுவரைக்கும் இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். புத்தாண்டு பலன்கள் 2025 என்ற வரிசையிலே நாம் துலாம் ராசிக்கு பார்க்கவிருக்கிறோம். துலாம் ராசிக்கு 2025 பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று ஒரு முன்னோட்டமாக பார்த்தோமானால், துலாம் ராசி என்பது சுக்கிரனுடைய அதிபதி. இப்பொழுது துலாம் ராசிக்கு 2025 மார்ச் 29ஆம் தேதி வரை சனீஸ்வர பகவான் ஐந்தினில் செயல்பட்டு கொண்டு வருகிறார். இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து நற்பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். மார்ச் 29 வரையும். அவர் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்துக்கு செல்வது துலாம் ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த காலத்திலே கன்னி ராசிக்கு வாரி கொட்டியதை போல் இந்த முறை துலாம் ராசிக்கு சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி அளவற்ற செல்வங்களையும் கோடிகளில் புரளும் யோகத்தையும் தொட்டதை துலங்கும் யோகத்தையும் பண வரவும் செல்வ செழிப்பும் ஏற்படக்கூடிய வகையிலே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 அமைய பெற்றிருக்கிறது என்றால் அதுதான் உண்மை. மேலும் இவர்களுக்கு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இவர்களுக்கு மிகவும் நன்மையாகவே இருக்கிறது. பொதுவாக சொல்லப்போனால் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். அவ்வாறு பயிற்சியாகிற குரு பகவான் இவர்களுக்கு நல்லதொரு பயிற்சி, அதாவது 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி பொருளாதாரத்திலே முன்னேற்றத்தையும் செல்வம் செல்வாக்கையும் வாரி வழங்குகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கு ஒரு நல்ல ராஜயோக பலன்களை அனுபவிக்கின்ற வகையிலே இவர்களுக்கு யோக பலன்கள் இந்த 2025 நடைபெறப் போகிறது. கடந்த காலத்திலே இவர்களுக்கு கசப்பான அனுபவங்களும் தோல்விகளும் மனக்குழப்பங்களும் வீட்டினில் சண்டை சச்சரவுகளும் கணவன் மனைவியினில் ஒற்றுமை இல்லாமையும் பிரிவுகளும் பிள்ளைகளில் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டது. இப்பொழுது 2025 குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, வேலையில் புதிய முயற்சி, உத்தியோகத்தில் வெற்றி, உத்தியோகத்தில் உயர்வு, கூடுதல் வருமானங்கள், நில புலன்கள் வாங்குவதற்கு நல்ல யோகம் இருக்கிறது. வங்கி கணக்கிலே பொருளாதாரம் முன்னேற்றம் அடைந்து சேமிப்புகள் உயர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கைகூடி வருகிறது. திருமணம் ஆகாத துலாம் ராசி நேயர்களுக்கு திருமணம் நடைபெறுகிற போகிறது. இதுவரை காதலித்து வந்தவர்களுக்கு கல்யாணம் என்பது கண்டிப்பாக நடக்கும் என்பதை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே அந்த சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். சிலருக்கு புத்திர பேறு இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு புத்திர பேறு கிடைப்பதற்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வருகிறது. வம்பு வழக்குகளில் அடைபட்டு கிடந்தவர்கள் இப்பொழுது விடுபடுகின்ற சூழ்நிலைகள் உருவாகிறது. சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், புதிய தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். சிலருக்கு தொழிலிலே நல்ல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உருவாகிறது. இவர்களை பொறுத்தளவில் நல்லதொரு முன்னேற்றம் என்பதை நாம் உறுதியாக சொல்லலாம். மேலும் இவர்களுக்கு என்ன ஒரு பெரிய அதிசயம் என்றால், இவர்களுக்கு நல்ல அமைப்பும் நல்லதொரு வித்தியாசமான சூழ்நிலையும் உருவாகிறது. அவ்வாறு உருவாகின்ற பொழுது இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவியப் போகிறது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் கடந்த ஆண்டுகளிலே வந்த மன உளைச்சல்கள் இப்பொழுது இனிமேல் இருக்காது. நிம்மதியாக உறங்குவார்கள். மேலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இவர்களுக்கு மிகுந்த நன்மையினை அளிக்கப் போகிறது. ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகிறார். ஆகவே இவர்களுக்கு 11ஆம் இடத்திலே கேது பகவானும் 5ஆம் இடத்திலே ராகு பகவானும் பெயர்ச்சியாகிறார். இது இவர்களுக்கு ஒரு விசேஷமான அமைப்பு. கோவில் குளங்களில் சென்று வழிபடுகிற பாக்கியம் ஏற்படும். இவர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகமும் ஆறுதலும் கிடைக்கும். புதிய தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு புதிய தொழில் செய்யலாம். வெற்றிகள் இவர்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவில் இவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை நிலவும். எதிலும் அக்கறையுடன் காணப்படுவார்கள், சுறுசுறுப்புடன் காணப்படுவார்கள். இதுவரை எளிதினில் மன சோர்வடைந்தவர்கள் இனிமேல் மன சோர்வடைய தேவையில்லை. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே பெயர் புகழ் செல்வாக்கு உயரக்கூடும். இவர்கள் விடுபட்ட காரியங்களை தொடர்ந்து இப்பொழுது மேற்கொண்டால் வெற்றி நிச்சயமாகும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட உறவினர்களுடன் மனக்கசப்புகள் தீரும். இவர்கள் உடல்நலத்திலே ஆரோக்கியம் மேம்படும்.
இவர்கள் வாழ்க்கையில் புதிய வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தவர்களுக்கு புதிய வீடு கட்டும் யோகம் ஏற்படும். கடன்கள் அடைபடவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் இந்த வருடத்திலே அவர்களுடைய கடன்கள் முழுமையாக அடைபடும். இதுவரையிலே சொத்து சேர்க்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் சொத்து வாங்குவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். சிலர் ஆண் பெண் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் வெளிநாடுகளிலே சென்று உயர்கல்வி படிப்பதற்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வரும். மேலும் புதிய வேலைவாய்ப்புகளை தேடி வெளிநாட்டுக்கு செல்வதற்கு நல்ல வேலை அமைவதற்கும் வாய்ப்புகள் தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த புத்தாண்டு பலன்கள் என்பது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இதை துலாம் ராசிக்காரர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் எல்லாவித வெற்றிகளையும் பெறுவார்கள். இது நிச்சயம். துலாம் ராசிக்காரர்களுக்கு 80 மதிப்பெண்கள் வெற்றி பாதைக்கு இழுத்துச் செல்லும் என்பதை நாம் உறுதிப்பட கூற முடியும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற துலாம் ராசிக்காரர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.